அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் முப்பத்தி ஐந்து. சர்க்குண நிர்குண முற லட்சண விலாச்சன தன்மை பலவாக நாடி என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலுக்கு உரை விளக்கம். அன்பு முதலான குணத்தன்மையும் எழில் தோற்றத்தையும் கொண்டு விளங்கும் தெய்வங்களை சகுண லட்சண வடிவங்களாக கூறுவர். இப்படி எத்தனையோ தெய்வங்களை பல மூர்த்தி வடிவங்களிலும் அகப்புற தோற்றங்களிலும் பாவனை உள்ளத்து உணர்விலும் கண்டு கண்டு போற்றி போற்றி தமக்குரைத்த வேண்டி எவ்வளவு நன்மையும் பெற்றுள்ளார்கள் என்பது நாம் அறிந்ததே. இது போக நிர்குண லட் நிர்குண விலாசன ஜோதி சொரூபங்களும் மந்தர அக்கர சக்கரங்களும் மற்றும் விசேட இடங்களிலும் பொருள்களிலும் தெய்வீக ஆற்றல் வெளிப்பட்டு உதவுகின்றதா. இப்படி பலவாக மறை ஆகமங்களில் பெற்ற கருத்துக்களை கொண்டு சரித்திர தோத்திர நூல்கள் பல வெளியிட்டிருக்கின்றனர் அன்றோர். கடவுள் உண்மை உலகுக்கு உணர்த்த வந்த தெய்வ மறைகளுக்கு எதிர்மறை கிடையாது என்பது முன்னோருடைய துணிவு. ஆம், அப்படிப்பட்ட மறைகள் பலவும் கூட புதிய கற்பனை வளத்து களமாக இருக்கின்றதா. இது நின்று மறைகள் ஆளுகின்ற தெய்வங்கள் அளக்கின்ற தெய்வங்கள் பெயர் வரிசையாய் கண்டு தெளிவுறலாம் என்பது குறிப்பு என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலை நம்ம படிக்க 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 நமக்கு ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக தன்மை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான கருத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. சர்க்குண நிர்குணம் உர லட்சண விலாசன தன்மை பலவாக நாடின்னு வள்ளல் பெருமான் பாடுகிறார் இந்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி ஐந்தாவது பாடல்ல. ஆகவே உண்மையை நாம உணரணும், நல்லதை செய்ய வேண்டிய மனப்பக்குவம், அன்பான குணத்தையும் எழில் தோற்றத்தையே கண்டு விளங்கும் தெய்வங்களை சகுண லட்சண வடிவங்களாக கூறுவர்.
இறைவன்னா அழகா இருக்கணும், அவனுக்கு மாலை போட்டிருக்கணும், வீதி உலா வரணும், நிறைய தங்கை ஆபரணங்களை போட்டிருக்க வேண்டியது புற தெய்வங்களுடைய வடிவங்களாக இருக்குது. அப்போ அக தெய்வம் எப்படி இருக்கணும்? உண்மையாக இருக்கணும். இன்றைக்கு கூட மனிதன் என்ன நினைக்கிறான்? உயர் புகழோடு இருக்கணும், புகழின் உச்சியிலே இருக்கணும் என்று தன்னைத்தானே போலியாக பிம்பமாக கட்டமைத்து கொண்டிருக்கிறார். அவன் எப்ப வந்து இறைவனுடைய தன்மையாக மாற முடியும்? சக மனிதன் புலனின்பத்திலே தலைத்து புறக்காட்சிகளும் காம வெளிப்பாடுகளையும் கவர்ச்சி பொருள்களை வைத்து இந்த தேசத்தை கட்டமைக்கணும் என்று நினைத்தால் அவனால் முடியாது. புரட்சியாளரோ போராளியோ ஆக முடியாது. தியாகம் என்கிற மறி உருவமாக அர்ப்பணிப்பு உணர்வோடு யார் ஒருவன் உருவாகிறானோ அவன்தான் உண்மையான அக நோக்கமுடைய மனிதனாக மாற முடியும். அதைத்தான் வள்ளல் பெருமான் சரித்திர நூல்களாலோ ஆன்றோர்கள் கடவுள் உண்மையை உலகுக்கு உணர்த்த வந்த தெய்வ மறைகள் எதுவுமே வந்து எதிர்மறை கருத்து கிடையாது, எல்லாம் நேர்மறை பாசிட்டிவான எனர்ஜியை கொடுப்பது தான் இறைவனை பற்றி பேசுபவர்களுடைய எண்ணம். நம்ம ருக்மணி அம்மான்னு ஒரு அம்மா இருப்பாங்க, சொற்பொழிவாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர். அவங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான தெளிவான தமிழில் நேர்த்தியான நிகழ்வில் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முறை அந்த அம்மாவுக்கு போக முடியாமல் சொற்பொழிவு ஆற்ற முடியாமல் இருந்தாலும் கூட வாகனம் விபத்திலே ஏற்படுகிறது. அப்போ அவங்க முருகப்பெருமான் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு முருக பக்தர், முருகா முருகா என்று கதறி அவர்கள் அந்த இறைவனை, ஆனால் அதற்காத்த சூழல் வந்து அந்த சொற்பொழிவு இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அப்படிப்பட்ட உண்மையான மனிதர்கள் வாழக்கூடிய எத்தனை இடர்பாடுகளும் துன்பங்களும் வந்தாலும் நாம் கொண்ட கொள்கையில் உறுதியாக நேர்த்தியாக இறை தூதர்கள் இறை அன்பர்களோடு தொடர்பு வைத்திருப்பவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். நீ உருவ நினைப்பது நடக்காது, நீ நினைப்பதை விட அதிகமான அற்புதங்களை கொடுக்கக்கூடியவர் ஏக இறைவன். அதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார், அற்புத ஜோதி. அந்த ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய அருள் பெரும் ஜோதி கடவுள் உண்மையை உலகுக்கு உணர்த்து வந்த தெய்வ மறைகளுக்கு எதிர்மறை கிடையாது என்பது முன்னோருடைய துணிவுன்றார். ஆகவே அப்படிப்பட்ட உள்ளத்து உணர்விலும் கண்டு கண்டு போற்றி போற்றி தனக்குரைத்த வேண்டி எவ்வளவு நன்மைகளை பெறுவார்கள் என்பது நாம் அறிந்து கொள்ளணும். இது போக நிர்குண விலாசன ஜோதி சுரூபங்களிலும் தெய்வீக ஆற்றல் வெளிப்பட்டு கொண்டே இருக்குது. ஆகவே ஏக இறைவனை நினைக்கணும்னா என்ன பண்ணோம்? மூச்சை கவனி, பேச்சை குறை. உனக்குள்ளாக இறைவனை ஆழ்ந்து ஆழ்ந்து நீ செல்லுகிற போது அந்த ஏக இறைவன் உன்னை கண்ணை இமை காப்பது போல காத்துட்டு இருக்கிறான். ஆனால் அதை தெரியாம இவர் மூலமா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன், அவர் மூலமா பெரிய ஆள் ஆயிடுவேன், அவர்களை கூட்டின்னு வந்து என் விழாக்களை நடத்தினால் நான் கெத்து காட்டலாம்னு நினைக்கிறான் பாருங்க. நிறைய பேர் இங்கே கெத்து காட்டணும்னு நினைக்கிறான். கெத்துனா என்ன என்பதை புரிந்து கொள்ளாதவர்கள், போலியான பிம்பத்தின் உருவங்கள். இவர்களுக்கெல்லாம் இறைவன் உண்மையான தெய்வம் எது, உண்மையான நாணம் எது என்பதை போதிக்கிற காலம் வர வேண்டும் என்று இறைவனிடம் அறி. அவனும் நல்லவன் தான், அவன்கிட்டையும் ஏக இறைவன் இருக்கிறான். அவன் புலன் மயக்கத்திலையும் புகழ் இன்பத்திலையும் வரட்டு பிடிவாதத்திலையும் நான் செய்வது எல்லாம் சட்டம்னு சொல்லிக்கிட்டு அதில் நான் நிபுணத்துவம் பெற்றோம் என்று செருக்கோடு ஆடுறான் பாரு. அவனுக்கு தெரியல இறைவன் எப்ப யாருக்கு என்ன கொடுப்பான், என்ன சோதனை கொடுப்பான். சோதனைகள் கொடுத்தால்தான் ஒரு மனிதன் பண்பட்ட மனிதனாய் மாற முடியும். சோதனையுமே இல்லாமல் அவன் நினைச்சதெல்லாம் நடந்ததுன்னா அவனுக்கு என்ன ஆகும்? கௌரவம், அதிகார திமிரு, ஆணவ திமிரு, போலிகள் எல்லாம் உண்மை என்று காட்டக்கூடிய திமிரு அவனுக்கு வரும். அந்த செருக்கா இருக்கக்கூடியவன் யார்? ஏக இறைவன். ஆகவே ஏக இறைவனை அகத்திலே பார்த்தால்தான் தெரிவான். புறத்திலே பார்த்தால் அவனுடைய உருவம் தெரியாது, அவனுடைய நிகழ்வே வராது. ஆகவே நம்ம அப்பா அம்மா எப்படி கண் இமைக்கிற மாதிரி பார்த்து ஒரு கருவை உருவாக்கினாலும் கூட கருவில் அந்த கரு வந்ததுலேருந்து ஒரு வயதிலிருந்து அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து ஐந்து வரை இயற்கையும் இறையாற்றலும் தாய் தந்தரையும் பாதுகாக்கிறார்களோ, அதே போல இறைவன் நம்ம எப்போ அந்த எதிர்மறை சிந்தனைகளும் புல வாழ்க்கைக்கு போகிறோமோ இறைவன் கிட்டேருந்து வரக்கூடிய அக உணர்வு நமக்கு வராமல் விட்டு போகுது. அப்போ அக உணர்வு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சாகும் வரை அக உணர்வோடு இருக்கணும். அதுதான் சொல்றாரு சிவானந்த அப்பா, மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ மூச்சை கவனித்து கவனித்து கதாகதம் செய்ய செய்ய அந்த ஏக இறைவனுடைய ஆற்றல் அல்ல அல்ல குறையாமல் fraction demand totality supply supply செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்மளை நிறைவான வாழ்க்கையும் நம்ம கண் கண் முன்னால் எந்த விதமான கவர்ச்சி பொருளும் கிடைக்காமல் அமைதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நிலையை தான் இந்த அகவல் வரி பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. சர்க்குண நிர்குண முற சலன விசலன தன்மை பலவாக நாடி என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாடலை மனதிலே பதிய வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து என்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.